கீழடி ஆய்வு, தொல்லியல் ஆய்வு நடந்துட்டு இருக்குங்களா? அந்த அறிக்கைகளில் திருத்தம் செய்யணும், இதெல்லாம் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, திருத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு சஜஷன் கொடுக்குறாங்க.
அவர்கள் கண்டெடுத்த பொருட்கள் அந்த காலகட்டத்தில் அவங்க எக்ஸ்கவேஷன் பண்ணி எடுத்த பொருட்கள் மட்டும் ஐயாயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்டது. அவ்வளோ பொருட்களை எடுத்து ஆய்வு செய்யும் பொழுது தமிழர்களுடைய தொன்மை, தமிழர்களுடைய நாகரிகம், தமிழர்களுடைய பண்பாடு, தமிழர்களுடைய எழுத்து தன்மை, இலக்கியத்தன்மை சார்ந்து சில செய்திகள் என்று இதையெல்லாம் குறிப்பிடக்கூடியதாக அது அமைந்திருக்கிறது. அதை வெளியிட்டால் என்ன நிலை வரும் என்று சொன்னால், ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்தினுடைய நாகரிகமே இந்த திராவிட நாகரிகமாக இங்கே கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட நாகரிகம்தான் அங்கே வடகோடி வரையிலும் இருக்கிறது என்பதை நிறுவக்கூடும் என்பதனால், அதை மறைக்க வேண்டும் என்ற எண்ணத்தினால் அந்த ஆய்வறிக்கையை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. வழக்கம் போல் ஆர் என் ரவி எப்படி பண்ணுறாரோ அவங்க பாஸும் அதான் பண்ணுவார். ஆனால் ஏதாவது ஒரு மேடைக்கு மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா, நான் தமிழ்நாட்டை பார்த்தா நேசிக்கிறேன், தமிழர்களை பார்த்தா விரும்புகிறேன், திருக்குறள் எப்படிப்பட்டது தெரியுமான்வாரு. வாயில வடை சுடுறதுல மன்னர் அவர் நல்லா வடை சுடுவார், நிறைய வடை சுட்டிருக்காரு. அந்த வடையில இதுவும் ஒன்று. அப்போ தமிழர்களுடைய பயன்பாடு, தமிழர்களுடைய பண்பாடு, தமிழர்களுடைய கலாச்சாரம், வாழ்வியல் என்பது மிக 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 தொன்மையானது என்பதை அந்த வரலாறு குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள ஒன்றிய பாஜக அரசு தயாராக இல்லை.
கீழடி ஆய்வு, தொல்லியல் ஆய்வு நடந்துட்டு இருக்குங்களா? இதுக்கு முன்னாடி ரெண்டு ஆய்வறிக்கைகளை தொல்லியல் துறை ஒன்றிய அரசுக்கு சமர்ப்பிச்சிருக்கு. ஆனா அதையெல்லாம் கண்டுக்காத ஒன்றிய அரசு இப்போ அண்மையில அந்த அறிக்கைகளில் திருத்தம் செய்யணும், இதெல்லாம் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, திருத்துங்க அப்படின்னு சொல்லி ஒரு சஜஷன் கொடுக்குறாங்க.
கீழடியை பொறுத்தவரையில் எக்ஸ்கவேஷன், அகழாய்வு செய்ய வேண்டும் என்பதை நீண்ட காலமாக வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அது ஒன்றிய அரசு தான், ஏன்னா அகழாய்வு துறை அவர்களிடம் இருக்கிற காரணத்தினால் அவர்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டு அவர்கள் தான் டிக்ளரேஷன் கொடுக்கணும், அறிவிப்பு வெளியிட வேண்டும். அந்த வகையில் அமர்நாத் அவர்கள் மேற்கொண்ட அந்த அகழாய்வின் அறிக்கைகள் இப்பொழுது இல்லை, மூன்றாண்டுகளுக்கு முன்பாக அவர் மூன்றாண்டுகள் தொடர்ந்து நடத்தி அதை இரண்டு மூன்று ஆண்டு, அதாவது அதுக்கு முன்னாடி அவர் கொடுத்த அறிக்கையை அவங்க வெளியிடவே இல்லை. வெளியிலன்றதை விட அந்த அறிக்கையினுடைய தாக்கம் எப்படி இருக்கிறதுன்னு சொன்னால், அவர்கள் கண்டெடுத்த பொருட்கள் அந்த அந்த காலகட்டத்தில் அவங்க எக்ஸ்கவேஷன் பண்ணி எடுத்த பொருட்கள் மட்டும் ஐயாயிரத்தி இரநூறுக்கும் மேற்பட்டது. அவ்வளோ பொருட்களை எடுத்து ஆய்வு செய்யும் பொழுது தமிழர்களுடைய தொன்மை, தமிழர்களுடைய நாகரிகம், தமிழர்களுடைய பண்பாடு, தமிழர்களுடைய எழுத்து தன்மை, இலக்கியத்தன்மை சார்ந்து சில செய்திகள் என்று இதையெல்லாம் குறிப்பிடக்கூடியதாக அது அமைந்திருக்கிறது. அதையெல்லாம் வந்து அறிக்கையாக தருகிறார் திரு அமர்நாத் அவர்கள். அதை வெளியிட்டால் என்ன நிலை வரும் என்று சொன்னால், ஒட்டுமொத்த இந்திய துணைக்கண்டத்தினுடைய நாகரிகமே இந்த திராவிட நாகரிகமாக இங்கே கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட நாகரிகம்தான் அங்கே வடகோடி வரையிலும் இருக்கிறது என்பதை நிறுவக்கூடும் என்பதனால், அதை மறைக்க வேண்டும் என்ற எண்ணத்தினால் அந்த ஆய்வறிக்கையை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. வழக்கம் போல் ஆர் என் ரவி எப்படி பண்ணுறாரோ அவங்க பாஸும் அதான் பண்ணுவார். அதை பண்ணிவிட்டு அமர்நாத் அவர்களை இடமாற்றமும் செஞ்சிட்டாங்க. அதுக்கு பதில் வேற ஒருத்தரை போட்டாங்க. இந்த இடையில தான் வந்து இதெல்லாம் வந்து அதிமுக ஆட்சி காலத்திலேயே நடக்குது, அப்படியே வருது. திமுக ஆட்சி வந்த பிறகு நாம் தொடர்ந்து கேட்குறோம், அவங்க எதுவும் பண்ணலை. அப்போ தான் திமுக எங்களுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்ன செய்கிறாருன்னா, உடனடியாக தமிழ்நாடு அரசின் சார்பாக அகழ்வாய்வுகள் செய்யப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்து கொடுத்து அதை மேற்கொண்டு அப்பொழுதே சொன்னது, அமர்நாத் கொடுத்த அறிக்கையினுடைய அளவீடுகள் கார்பன் டெஸ்ட்டுன்னுவாங்க, அதை வைத்து தான் எவ்வளோ ஆண்டு பன்மையானதுன்றது சொல்ல முடியும். அந்த கார்பன் டெஸ்டோட ரிப்போர்ட்ஸ்லாம் இருக்குது, எல்லா ஆவணமும் சரியாக இருக்குது. அதெல்லாம் கொடுத்ததின் அடிப்படையில் தான் அன்றைக்கே எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போதே என்ன சொன்னார்னா, தலைவர் அவர்கள், இனி இந்திய துணைக்கண்டத்தினுடைய வரலாற்றை தென்னாட்டின் கோடியிலிருந்து தான் தொடங்கப்பட வேண்டும் என்று சொன்னார். அதில் எல்லாமே அடங்கிடுச்சு. அதை இன்னும் தெளிவாக்குகிற வகையில் அகழ்வாய்வுக்கு வந்துட்டு ஆய்வகமே கட்டப்படும்னு சொல்லிட்டு ஒரு அரங்கம் கட்டப்பட்டு கீழடியில் இன்னைக்கு பல லட்சம் பேர் அங்கே கண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ கட்டி முடிக்கப்பட்டு இன்னும் பெட்டராலாம் பண்ண போகிறாங்க, இன்னும் அதிகமான இடத்துல. ஆனால் இதுவரையில் அந்த எக்ஸ்கவேஷனோட ரிப்போர்ட், அதாவது அகழாய்வோடைய அறிக்கையை வெளியிடாமலேயே முடக்கி போட்டு வச்சிருக்கிறது. நாம் கொடுத்துருக்கோம், இருந்தாலும் ஒன்றிய அரசு அறிக்கணும். இந்த அகழாய்வினுடைய அடுத்த லெவலில் போகும்போது எது மாநில அரசின் சார்பாக நடத்தப்பட்டு கண்டெடுக்கப்பட்ட மிகப்பெரிய செய்தி எதுவென்றால், அது ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பானது. பிறகு மூவாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பானது இருக்கக்கூடிய பொருட்கள், அந்த வரலாறுகளை சொன்னது. இப்போ எடுத்தது வந்து தமிழ்நாடு அரசு முன் மேற்கொண்ட அகழாய்வின் மூலமாக கண்டெடுக்கப்பட்ட ஆய்வுகள் மூலமாக இரும்பின் பயன்பாட்டை, இரும்பை கண்டுபிடித்தவர்களை, இரும்பின் பயன்பாட்டை கண்டெடுத்தவர்கள் தமிழர்கள் என்பதற்கான ரிப்போர்ட்டிங் கிடைச்சிருக்கு. ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு தொன்மையானது என்றெல்லாம் தெளிவாக கிடைத்திருக்குது. இதையும் அவங்களுக்கு அனுப்பியாச்சு, இதையும் அவங்க வெளியிட தயாராக இல்லாமல் இருக்காங்க. அப்போ ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பானது ஒரு பாயிண்ட். அது எதை சொல்கிறதுனா இரும்பின் பயன்பாட்டை சொல்கிறது என்பது இரண்டாவது. இரும்பின் பயன்பாட்டை என்று சொன்னால் அதற்கு முன்பாகவே அவர்கள் ஒரு நாகரிகத்தின் வழியில் பயன்பாட்டை கொண்டு வருவதற்கு என்னென்னலாம் தேவை இருக்கிறது, அது ஆயுதங்களாக இருக்கலாம், சக்கரமாக இருக்கலாம், சம்மட்டியாக இருக்கலாம், தேவைப்படுகிற சமையலுக்கு தேவைப்படுகிற பாத்திரமாக இருக்கலாம், என்ன வேணால் இருக்கலாம். இதை சார்ந்து ஒன்று வளர்ந்திருக்கிறது இந்த சமூகம் என்றால், ஏன்னா எப்பவுமே தேவைக்கு ஏற்ப தான் பொருளை தேடுவோம் நம்ம. அந்த தேவையை கண்டெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அதை எதெல்லாம் பண்ணலான்னு, மண் சட்டியில் செய்யலாம், இரும்புலையும் செய்யலான்னு எப்போ போவாங்க? ஒரு பயன்பாட்டிலே இருந்தால் தான். அப்போ தமிழர்களுடைய பயன்பாடு, தமிழர்களுடைய பண்பாடு, தமிழர்களுடைய கலாச்சாரம், வாழ்வியல் என்பது மிக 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 தொன்மையானது என்பதை அந்த வரலாறு குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள ஒன்றிய பாஜக அரசு தயாராக இல்லை என்பதைத்தான் இது எடுத்து காட்டுகிறது. அந்த அடிப்படையில் தான் இப்பொழுது வந்து அந்த அறிக்கையை மாற்றி கொடுங்கன்னு கேட்குறாங்க. என்ன மாற்றி கொடுங்கன்னா, ஏற்கனவே இப்போ வடபக்கம்லாம் வந்து எல்லாத்தையும் மாற்றிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒட்டுமொத்த வரலாறையும் மாற்றி சரஸ்வதி நாகரிகம் என்று ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க இப்போ சமீபத்தில். அப்படி ஒன்று இருக்கானா? இல்லை. இல்லாத ஒன்றை, உலக அறிஞர்கள் சொல்லாத ஒன்றை இந்த அறிஞர்கள், ஆர்எஸ்எஸ் அறிஞர்கள் கண்டெடுத்து ஒன்று பரப்புரையில் இருக்காங்க. அப்படி ஒரு நதியே காணோம். இப்போ வைகை நதி இருக்குது, வைகை நதி நாகரிகம் சொல்கிறோம் நம்ம இல்லையா? தேம்ஸ் நதி இருக்குது, அந்த நாகரிகத்தை அவங்க சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? இல்லாத நதிக்கு ஒரு நாகரிகம் என்று சொல்லக்கூடிய அறிவாளிகள் கொண்டு இருக்கக்கூடியவங்க தான் அவங்க. அவங்க அதை குறிப்பிடுறாங்க. அப்போ அது மட்டும் இல்லை, தொடர்ந்து அவங்களுடைய வெறுப்பு அரசியலுக்கு, இந்துத்துவ அரசியல் என்ற பெயரால் ஒரு மதவெறி அரசியலை கொண்டு வந்து, வெறுப்பு அரசியலை கொண்டு வந்து மக்களுக்கும் ஒரு வே ஒரு பிரிவினையை ஏற்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருப்பது அவங்க வழக்கம். அதே போல் பிறகுதான் அது தெரியும், அது அடுத்தது ஜாதி அரசியலாக மாறி ஜாதி பிரிவினை கொண்டு வந்து உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்னு சொல்லி அதில் ஒரு அடக்குமுறையும் வரப்போகிறது. அது நடந்து கொண்டு இருக்கு ஆங்காங்கே என்பது நமக்கெல்லாம் ஆவணமாக தெரியும். இது போன்ற ஒரு கலாச்சார பண்பாட்டுக்கு நேர் எதிராக மிக பண்பட்ட ஒரு சமூகமாக, உலகமே வியக்கக்கூடிய ஒரு சமூகமாக, அதற்கு வரலாற்று ரீதியாக எல்லா ஆவணமும் கொண்டு இருக்கக்கூடிய சமூகமாக தமிழ் சமூகம் இருப்பதை அறிவிக்க வேண்டிய கடமை ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. ஆனால் அவர் தயாராக இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு மேடைக்கு மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா, நான் தமிழ்நாட்டை பார்த்தா நேசிக்கிறேன், தமிழர்களை பார்த்தா விரும்புகிறேன், திருக்குறள் எப்படிப்பட்டது தெரியுமான்வார், ரொம்ப பழைய மொழின்வார், ரொம்ப தொன்மையான மொழி அப்படின்வார். நான் உலக நாடுகளில் எங்கன்னா போனால் கூட யாதும் ஊரே யாவரும் கேளீர் சொன்னேன்வார். வாயில் வடை சுடுறதுல மன்னர் அவர், நல்லா வடை சுடுவார், நிறைய வடை சுட்டிருக்காரு. அந்த வடையில் இதுவும் ஒன்று. அப்படி தமிழர்களை ஏமாற்றி ஏதாவது நடக்குமா என்று பார்த்து இதெல்லாம் சுட்டு பார்த்தார், நடக்கலை. இப்போ தமிழர்களுடைய வரலாற்றை மறைப்பதில் தயாராகிட்டார். ஏன்னா இனிமேல் தமிழ்நாட்டுக்குள்ளே நமக்கு பஞ்சம், நமக்கு இவங்களால செயல்பட முடியல, நம்மளால் மக்கள் நம்மளை ஏற்றுக்கலன்னு தெரிஞ்சிடுச்சு அவருக்கு. அப்போ இனிமேல் இதை மறைத்தால்தான் அந்த பக்கம் ஒரு அரசியல் பண்ண முடியும். வடக்கு தெற்குன்ற ஒரு அரசியலை அவருக்கு முன்னெடுக்க பார்க்குறாங்க. அப்போ இதை நம்மளை தனிமைப்படுத்தி இந்த கலாச்சாரம் நமக்கு எதிரானது என்று காட்டுவதற்கு கூட தேவைப்படுகிறது. இப்போ அவங்க சமஸ்கிருதம் தான் உயர்ந்த மொழி, எல்லாத்துக்கும் தாய்மொழின்னே சொல்லிங்கிறார் ஒருத்தர், அமித்ஷான்றவர். அப்போ ஒரு பொய் பித்தலாட்டத்தை இவர்கள் நிறுவ பார்க்கிறார்கள். அப்போ பண்பாட்டின் அடிப்படையிலும் பார்த்தீங்கன்னா நம்ம தான் தொன்மையான நாகரிகம், இதிலிருந்து தான் அங்கே சென்றிருக்கிறது என்பது ஆவணங்கள் இருப்பதை மறைக்க பார்ப்பதற்காகத்தான் இப்போது அந்த அறிக்கையை மாற்றித்தாருங்கள் என்று கேட்கக்கூடிய ஒரு உள்நோக்கத்தோடு அவங்க கேட்டிருக்கக்கூடியது. இவர்கள் எதை செய்தாலும் சரி, தமிழர்களுடைய தொன்மையும் அதனுடைய பெருமைகளும் அதனுடைய அடையாளங்களும் எப்படியும் மறைக்க முடியாது. இந்திய துணைக்கண்டத்தில் தமிழ்நாடு ஒரு தனி நாடாகவே தெரிகிறது. வளர்ச்சி பெற்ற நாடாக, பண்பாட்டு கொண்ட ஒரு நாடாக, அனைவரும் நேசிக்கக்கூடிய ஒரு நாடாக, இந்திய துணைக்கண்டத்தை காக்கக்கூடிய ஒரு நாடாக, அதன் ஒற்றுமையை என்றைக்கும் பேணி காக்குவதில் முதன்மை நாடாக தமிழ்நாடு விளங்குவதை நாங்கள் பெருமிதத்தோடு சொல்கிறோம்.